ஆ அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
ஆ அண்ணே, நம்ம வந்து எலுமிச்சை வந்து போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம்.
ஆ
இப்போ வந்து நம்ம இந்த மக்காச்சோளத்தை வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாங்கிறதுக்காண்டி தான் பார்க்க போகிறோம்.
சரி.
இப்போ நீங்கள் வந்து இந்த மக்காச்சோளம் வந்து எத்தனை ஏக்கரில் வந்து பயிரிட்டுருக்கீங்கண்ணே?
இதில் இந்த இடத்துல சிறுகிழங்கு போட்டிருந்தோம்.
சரி.
அது எடுத்துட்டு சரி ம மக்காச்சோளத்துக்கு பட்டம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதனால் சரி ஊனி பார்ப்போம்.
இது பட்டம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நம்ம இந்த மக்காச்சோளத்தை ஊனி பார்த்துருவோமே அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் வந்து ஊனிருக்கீங்க.
ஆமாம், அதுக்காண்டி தான் ஊனினோம் ஊனினோம். அது பரவாயில்லாமல் இருக்குது.
ஓ சரி.
ஆமாம், ம்
ஆ ஆ இதில் வந்து இப்போ விளைச்சல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குதா?
நல்லாயிருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஆ ஆ
இந்த வெயிலுக்கும் காற்றுக்கும் வாடல் நோய் ம்
வாடல் நோய் வருது. ஓ சரி. மற்ற நேரங்களில் வந்து இந்த இந்த குருத்து புழுவெல்லாம் வந்து இந்த மக்காச்சோளத்தில் அதிகமாக தாக்குமே, அந்த மாதிரி எதுவும் இருக்குதா?
அந்த மாதிரிலாம் இல்லை இந்த வட்டம்.
இல்லை. ஆ இது
ம் காலத்தில் மாதிரி குருத்து புழுலாம் விளையலை விளையல.
இல்லை இல்லை. ம்
ஏன்னா இப்போ கருது வாங்கின பிறகு வாடல் நோய் விழுது.
வாடல் நோய் வந்திருக்கு.
ம்
சரி சரி சரி. இப்போ இந்த மக்காச்சோளத்தோட மொத்த மகசூல் காலம் எவ்வளோன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது நூற்றி இருபது நாள் சொல்கிறாங்க.
நூற்றி இருபது நாள். ம் நாலு மாதம்.
ஆமாம், எப்படி நாலு மாதம் ஆயிரும். ம் காலத்தில் வந்து அஞ்சு ஆறு மாதம் ஆயிரும்.
ம் சரி சரி.
ஏன் தெரியுமா?
ஆ ஆமாம், காயாது.
மழை பெஞ்சிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, சீக்கிரம் காயாது. இது வந்து நம்ம கருது விளைஞ்ச உடனே தண்ணி நிப்பாட்டின உடனே காய ஆரம்பிச்சிடும் காய ஆரம்பிச்சிடும்.
தண்ணியை நிப்பாட்டின உடனே காய ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், ம் முடிஞ்சு ஆமாம்.
அதனால குயிக்காகவே முடிஞ்சிருதுங்க.
ம்
சரி சரி. இப்போ இந்த மக்காச்சோளம் வந்து இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கரில் பயிரிட்டு இருக்கோம்னு சொன்னீங்க?
இப்போ வந்து ஒரு ஒரு ஒன்றரை குறுக்கு இருக்கும். ம்
ஒன்றரை குறுக்க பத்து ரூபா பார்த்துருக்கீங்க. இப்போ இது இது என்ன ரகம்னு நீங்கள் வச்சுருக்கிறது இந்த சோளம் வந்து?
இது இந்த கோடைக்குன்னு கொடுத்தாங்க. அதில் ஆமாம், வளர கட்டை.
சரி. ஆ இது வந்து ரொம்ப வளராது, கட்டையாகவே வந்து காய்ப்புக்கு வந்துடுது.
ஆமாம். ம்
ஓ சரி சரி. இப்போ இது நீங்கள் எவ்வளவு பைய வந்து நீங்கள் வாங்கி இந்த இதை வந்து விதைச்சி விதைச்சிருக்கீங்களா இல்லை ஊனிருக்கீங்களா?
ஆளை வச்சு ஊனணும்.
ஆள் வச்சு ஊனிருக்கீங்க.
ஆளை வச்சு வரப்படித்து ரெயின் வாஷ் போட்டு ஆளை வச்சு
ஆ ஓ சரி. இப்போ நீங்கள் இந்த மக்காச்சோளம் வந்து நீங்கள் ஊனுறதுக்கு முன்னாடி வந்து நிலத்தை வந்து எந்த முறையில் வந்து நீங்கள் பக்குவப்படுத்துவீங்க?
சட்டி அடித்தோம்.
சரி.
சட்டிகளை படிச்சுட்டு பிறகு டில்லர் அடித்து பார் போட்டு ஊனணும்.
ஆ ஆ ஓ பார் போட்டு ஊனிருக்கீங்க.
ஆமாம்,
ஆ அதுக்கு முன்னாடி இதுக்கு உரம் எதுவும் போட்டீங்களா?
உரம் வந்து டிஏபி ஒரு மூடை போட்டோம்.
ஒரு மூடை.
ஆமாம், பிறகு முட்டாங்கல் வரைக்கும் ரெண்டு அடி வந்த பிறகு பாட்டம் பாசு பொட்டாசு
ஆ ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் விதைச்சி விட்றீங்களா இல்லை ஒவ்வொரு ஆளை வச்சு ஒவ்வொரு தூருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பீங்க?
ஆள் வச்சு கொஞ்சம். ஆமாம் ஆமாம், விதைச்சா செடி மேலே விழுந்துடும்.
ஆ
மழை நேரம்னா தெரியாது,
மழை நேரம் ஒன்று அது பட்டு படாது, திரும்ப அப்படியே தழுத்து வந்துடும்.
தழுத்து வந்துடும், பட்டு போயிடும்.
வெயில் நேரம் வந்து பட்டு போயிடும்.
அதுக்காண்டி ஆள் வச்சு ஆமாம் ஆமாம்
ம் அதனால விதைக்கக்கூடாதுங்கிறீங்க. ம் நம்ம சீசனுக்கு வந்து விதைக்கலாம், வெயில் காலம் வந்து விதைக்கக்கூடாது.
விதைக்கலாம் விதைக்கூடாது. ஆமாம், வச்சிடும்.
நம்ம தூருக்கு தூர் வச்சிட வேண்டியதான்.
ஆமாம்,
ஆ தண்ணி வந்து நீங்கள் எந்த முறையில் வந்து இதுக்கு பயன்படுத்திட்டு வரீங்க?
இந்த ரெயின்போ தானே நிதவு மாற்றினாலும் பக்கத்தில் என்ன செய்ய போகுது? அவங்க தண்ணியும் கிணத்துல வத்தவே வத்தாது.
ஆ ஆ வத்தாது.
ஆமாம், அது வந்து வாய்க்கால் பாசனம் வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
அது வாய்க்கா வாய்க்காலுக்கு வாய்க்காலுக்கு கொஞ்சம் தண்ணி தேங்கிடும். இது அந்த இதே இது மிச்சம் தானே அது வந்து.
சரி சரி. ஓ சரி. அதனால நீங்கள் செழிப்பாகவே விட்டுருவீங்க தண்ணி வந்து.
ஆமாம் ஆமாம். ம்
சரி சரி சரி. இப்போ இந்த இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எத்தனை கா எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்களேன்.
இது மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம்
இனி அப்போ நீங்கள் தண்ணியை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ஆமாம், இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நிப்பாட்ட வேண்டியதான்.
ஆ ஓ சரி. இப்போ இது விளைஞ்சிருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாமா ஏதாச்சும் ஒரு மக்காச்சோளத்தை?
விளைஞ்சு
இந்த மூணு மாதம் மக்காச்சோளம் வந்து அந்த சிவப்பாக இருக்குமா, அந்த இதுக்கு வந்திருக்குமா, பால் அடைச்சிருக்குமா?
பால் அடைச்சிருக்கோம்.
ஆ
ஆ, பால் அடைச்சிருச்சுல.
ஆ, நல்லா பால் அடைச்சிருச்சு.
ம்,
ம், நீ தண்ணி நம்ம ஸ்டாப் பண்ணோம்னா அப்படியே விளைஞ்சிரும் இதில் வந்து.
விளைஞ்சிரும். ஆமாம், தட்டு தட்டில் உள்ள ஈரமேமும் இது விளைஞ்சிரும்.
சரி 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 சரி. ஆ ஓ சரி சரி சரி.
ம்,
நல்லா பிடிச்சிருக்கா உங்களுக்கு மக்காச்சோளம்?
ஆமாம் ஆமாம். ம், ஆமாம்
எந்த இதுவுமே இல்லாமல், நோய் எதுவுமே தாக்கம், எந்த நோய் தாக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் தண்ணி தான் நல்லா செழிப்பாக விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இந்த தண்ணி விட்டாலே மேக்ஸிமம் அந்த பிரச்சனைகள் எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி. இப்போ இதுக்கும் வந்து நீங்கள் பயிரிடுறதுக்கு முன்னாடி என்ன ம ம இதில் மகசூல் வச்சுட்டு இருந்தீங்க? வச்சது சிறுகிழங்கு போட்டிருக்கீங்க.
சிறுகிழங்கு போட்டிருந்தோம். ம்,
அப்புறம் ஏன் நீங்கள் சிறுகிழங்குலேருந்து ஏன் இந்த மக்காச்சோளத்துக்கு மாறிட்டீங்க?
சிறுகிழங்கு எடுத்த உடனேமும் அந்த இடம் சும்மா தானே இருக்குன்ட்டு உடனே ஏற்கனவே தண்ணி பாய்ஞ்ச இடமா, அதனால் பக்கத்தில் ஊணு ஒன்று ஊனியாச்சு.
ஆ ஓ சரி சரி, ஊனிட்டீங்க. ம், ஆனால் உங்களுக்கு ஊன்னதுக்கு வந்து லாபம் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு மக விளைச்சல் இருக்குது.
ஆமாம், என்னத்தையாவது இருபது இருபத்தஞ்சி நாள் ஆச்சுன்னா ஐம்பதாயிரம் ஆச்சுல. அது அடுத்து புரட்டாசி மாதம் செலவுக்கு ஆகும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்,
புரட்டாசி மாதம் நீங்கள் இதில் என்ன மகசூல் வைப்பீங்க வைக்கிறது?
மறுபடியும் கடலை ஓடுவதில்லை. ஆமாம், மக்காச்சோளம் போட்டால் வராதில்ல.
கடலை போடுவீங்க.
ம் ம்,
சரி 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 சரி, கடலை போடுறீங்க. இப்போ வந்து நீங்கள் நிலத்தை வந்து ஃபஸ்ட்டு சீர்படுத்துறீங்க.
ஆமாம்
அப்புறம் ஆட்களை வச்சு மக்காச்சோளத்தை வந்து ஊனுதீங்க.
ஊணு. ஆமாம்
ஊனி ஊனும் போதே நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸ் வந்து ஒரு மூடை விதைச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
விதைச்சிட்டு
டிராக்டர்லேயே வச்சு புனல் வச்சு இதை பைப் வச்சு போட்டுருவோம்.
ஓ ஓ டிராக்டர்லேயே ஊனிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஊனதை வந்து ஆள் வச்சு ஊன மாட்டீங்க.
இல்லை, டிராக்டர்லேயும் புனல் ஒன்று இருக்கும், அதை உரத்தை அதிலே வச்சு போட்டுருவோம்.
ஆமாம், உரத்தை அதில் போட்டுருவீங்க. ஊனுறது மக்காச்சோளம் ஊனுறது ஆளுகளை வச்சு ஊனிடுறீங்க.
ஆளுகளை வச்சு ஊனிடுறது. ஆமாம்
அதுக்கப்புறம் முட்டு அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டு உரத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க.
ஆமாம், மிக்ஸ் பண்ணி வச்சுருது. ஆமாம் ஆமாம்.
இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ உரம் வைக்கிறீங்க? உரம் வைக்கிறது ஒரே ஒரு உரம் மட்டும்தான்.
அவ்வளோ இன்னி அவ்வளோ விளைஞ்சி உரம்.
இதில் வேறு எந்த செலவுமே?
அடி உரம் ஒன்று, அடுத்து மூட்டாங்க ரெண்டு அடி மூணு அடி வந்த பிறகு ஒரு உரம், அவ்வளோதான்.
ஆ, ஒரு உரம் அதோட முடிஞ்சு போச்சு, உள்ளே போக முடியாது.
அது அது பிறகு உள்ளே போக முடியாதுல்ல. ம், ஆமாம், திருப்பி.
ரெயின் ஹோஸ் மட்டும்தான். கேட்டோலை மட்டும் நீங்கள் திருக்கி விட்டுட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து ரெகுலராகவே நீங்கள் தண்ணி பாய்ச்சிடுறீங்க டெய்லி?
ஆமாம் ஆமாம். ரெண்டாம் பக்கம் ரெண்டாம் பக்கம் பாய்ச்சிட்டே இருக்கும்.
ஓ, ரெண்டாவது பக்கம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி சரி சரி. அதனால் உங்களுக்கு வந்து செடிகள் வந்து எந்த ஒரு கருகள் இல்லாமல் நீட்டாக தெளிவாக பச்சை பசேன்னு தான் இருக்குது.
ஆமாம்
நல்ல வளர்ச்சியும் நல்லா இருக்குது. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது மூணு மாதம்னு சொல்கிறீங்க. நான் ஒரு மாதத்துல வந்து அப்போ நீங்கள் வந்து இதை அறுவடை பண்ணிடுவீங்க.
ஆமாம். இன்னும் பத்து பத்து பதினஞ்சு நாள்லாம் தண்ணி நிப்பாட்டியாச்சுன்னா அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சி சடசடன்னு காஞ்சி வரும்.
ஆ, சட சடன்னு காஞ்சிருது. சரி சரி சரி. இப்போ இது மக்காச்சோளம் வந்து நம்ம இதை வந்து ஒரு லாப நோக்கத்தோடு நம்ம வைக்கலாமா, இல்லை வேறு நம்ம மழை காலங்களில் வந்து வேறு பயிரை பயிரிடுறது நல்லதா?
மக் இல்லைங்க, மக்காச்சோளம் வந்து எப்படினாலும் ஏக்கருக்கு இருபது குண்டால் ஆயிரும்.
இல்லைன்னா ஏக்கருக்கு இருபது உண்டாள் ஆ
இருபது குண்டால் ஆயிரும். இருபது குண்டால் ஆனாலும் எப்படி எப்படினாலும் ரெண்டாயிரம் விடாமல் விற்கும்.
நிற்கும்.
விற்கும்.
ம் ம்
அதனால் நாற்பதாயிரம் ஆச்சு வச்சுக்கலாம். இதே மாதிரி உளுந்து உளுந்து போட்டால் ஏழாயிரம் விற்கும். எங்கேயுமே உளுந்த விளையாட்டாலும் உளுந்துக்கு விலையே கிடையாது.
விலையே கிடையாது.
ஆமாம், இது ஆமாம்
ம். இப்போ நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா சைடு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி உளுந்து தான் வந்து முக்கிய பயிராக வந்து பயிரிட்டுக்கிட்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கேயுமே உளுந்தை வந்து நம்ம பார்க்க முடியலை.
போட முடியாது.
ஆ, மூணு உண்டாள்.
அப்படியே ஏக்கருக்கு மூணு குண்டாலும் தான் ஆகும். மூணு வேலை இருபத்தோராயிரம், ஏழாயிரம் வந்தாலும் இருபத்தோராயிரம் ஆகும்.
ஆமாம், மருந்தடிச்ச முடியாது.
அது செலவு மருந்தடிச்ச முடியாது,
ஆளு சம்பளம் நிறையா இருக்குது.
முடியாது. ஆமாம்
அதை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து நம்ம அந்த உளுந்தை வந்து நம்ம எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான செலவு வந்து அதிகமாக இருக்குது.
சில இப்போ வந்து எல்லா விவசாயம் இல்லாமல் வீட்டுக்கு தேவை மட்டும் அரை அரை ஏக்கர் மட்டும் போட்டுக்கிட்டாங்க.
ம் போட்டுக்கிடுவாங்க.
ஆமாம், உளுந்தை மற்றதெல்லாம் மா விவசாயம் மாதிரி அது மாசு மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க,
ம் ஆ ஆ அது என்னதான் நம்ம வந்து உற்பத்தி கம்மியாக இருந்தாலும் ரேட்டு கூட மாட்டேங்க கூட மாட்டேங்க.
கூட மாட்டேங்க.
அதனால தான் நம்ம விவசாயிகள் வந்து உளுந்தை வந்து தவிர்க்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
மக்காச்சோளத்து பக்கம் வந்து திரும்பினதுக்கு காரணமும் அதுதான்.
அது போக அது போக மக்காச்சோளம் இது உளுந்து அறுக்கிற நேரத்தை மழை பெஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அது பூரா பூசானம் பிடிச்சிருது, செமிச்சு போயிடும்.
ஆ செமிச்சு போயிடும். ம்
அவங்க கடையில் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், ஏகப்பட்ட நட்டம் தான்.
ஆ ஆ அப்படிங்கும்போது நம்ம கொடுக்கும்போது ஒரு ரேட்டு கொடுக்குறாங்க.
ஆமாம்
நம்ம திரும்ப விவசாயிகள்ட்ட இருந்து திரும்ப உற்பத்தி ஆகி திரும்ப வாங்கும்போது ரேட்டை ரொம்ப கம்மி பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் கட்டாது இல்லை.
அதனால நமக்கு கட்ட கட்டுப்படி ஆகாது. இதுக்கு வந்து நமக்கு ஆள் செலவு வந்து ரொம்ப கம்மி,
ஆமாம், இது வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்கும்.
தாங்கும். ம்
அடுத்து அது மிஷின் வச்சு அடிச்சுட்டு ஆள் வச்சு பிறக்கிட்டு அதோட வேலை முடிஞ்சிடும்.
வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மிஷின் வச்சு ஒரே இதில் நமக்கு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவோம் எல்லாத்தையுமே.
ஆமாம், ஏக்கருன்னு ஒரே ஒரு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன்.
ஏக்கருக்கு ஒரு மணி நேரம் தான்.
ஆமாம், அப்புறம் ஆள் ஒரு ஏழா நாலஞ்சு ஆள் ஆகும் பிறகு தப்புக்கிற பிறகு
ஆ பிறக்கிறது கீழே விழுந்து கிடக்கிறத நம்ம பிறக்கிக்கலாம்.
பிறகு ஆமாம், அதோட முடிஞ்சு.
ஆ பிறக்கிக்கிட்டோமா அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆளை போய் தொங்கிக்கிட்டு இருக்க தேவையில்லை.
ஆமாம்.
ஆமாம், இப்போ இருக்க விலைவாசிக்கு வந்து ஆளுகளுக்கு சம்பளம் கொடுத்தே முடியுதில்லை நம்ம.